வணக்கம். இன்றைக்கி நம்ம Beetroot Halwa செய்கிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல அதுக்கு முன்னாடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, கொஞ்சம் பண்ணிங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து பீட்ரூட்டு நான் அரை கிலோ பீட்ரூட் எடுத்திருக்கேன். அது நல்லா கழுவிட்டு துருவி வச்சுருக்கேன். இப்போது ஒரு கடாய் வச்சு கொஞ்சம் நெய் ஊற்றிட்டு அந்த பீட்ரூட் போட்டுக்குவோம். இந்த பீட்ரூட் வந்து நம்ம இது மாதிரி வதக்கிட்டு செய்யும்போது அந்த தண்ணிங்கெல்லாம் கொஞ்சம் இழுத்துக்கும். வதக்கும் போது இதில் பாதி வேக்காடம் வெந்துடும். அது அதுக்கப்புறமா நம்ம அரை லிட்ரு பால் ஊற்றினோம்னா சரியாக இருக்கும் நமக்கு. இப்போ வந்து பீட்ரூட் வேகிறதுக்கு நல்லா வந்துட்டு கொஞ்சம் கலரி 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 கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா அந்த கோவா மாதிரி நல்லா ஓரத்துக்களை ஏடு கட்டும். அந்த ஏடுங்கள்லாம் நம்ம வழிச்சு வழிச்சு போட்டுக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு நல்லா ஒரு சில கோவா போடாமலே நமக்கு கோவா சாப்பிட்ட மாதிரி இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டு. அதுக்கு தான் நம்ம பால்லையே வேக வைக்கிறது. நம்ம தண்ணியிலே வேக வைக்கலாம். தண்ணியிலே வேக வச்சுட்டு நம்ம கோவா போட்டோம்னாலும் அது வேறு மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. இந்த மாதிரி நம்ம பால்லையே செய்யும்போது இதனுடைய டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு தண்ணியை பாலெல்லாம் சுண்டிடுது. நம்ம இந்த அரை லிட்டரு அரை கிலோ காய்க்கு அரை கிலோ சர்க்கரை போட்டுக்குவோம். நமக்கு நானூறு கிராம் முந்நூறு கிராம் அளவுக்கு போட்டாலே போதும். ஆனால் அரை கிராம் போடும்போது ரொம்ப டேஸ்ட்டு தூக்கலாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம தூள் உப்பு போட்டுக்குவோம். இப்போ இது நல்லா கலரி கொடுக்கும்போது நமக்கு வந்துட்டு நல்லா லிக்விடை கொஞ்சம் திருப்பினும் இந்த சர்க்கரை போட தண்ணி பதமாக வந்துடும். திருப்பினோம் இந்த சர்க்கரைலாம் கரைஞ்சி கொஞ்சம் நல்லா லூஸ் ஆகிடும். இப்போ நம்ம வந்து இதுக்கு என்ன பண்ணலாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு போடுவோம். இதில் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து கொஞ்சம் பால் ஊற்றி நல்லா கலக்கிக்கலாம். இதில் கலக்கிட்டு அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றினோம்னா நமக்கு திருப்பி நல்லா கெட்டி பருவம் பதம் வரும். கெட்டியாக வந்துச்சுன்னா நமக்கு ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போது இது சாதாரணமாக நம்ம இந்த அல்வா சாப்பிட்ற மாதிரி எந்த பாதாம் அல்வா சாப்பிட்ற மாதிரி ஆகிடும். ரொம்ப டேஸ்ட்டு தூக்கலாக இருக்கும் பார்க்குறதுக்கு, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அது பார்க்குறதுக்கும் ரொம்ப ஒரு ஷைனிங்காக ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம தாளிப்பு கரண்டியில் கொஞ்சம் நெய் ஊற்றி கொஞ்சம் முந்திரி போட்டு கலக்கி போட்டுக்கலாம். போட்டுட்டு திருப்பி நம்ம கொஞ்சம் கலரி கலரி கொடுக்கும்போது நமக்கு அந்த கெட்டியமாக கரெக்டான படி பதம் வந்துடும். அந்த கோவா பதத்துக்கு வரும்போது நம்ம இறக்கணும்னா சரியாக இருக்கும் நமக்கு. பாருங்கள், நல்லா அல்வா ரெடி ஆகிட்டே இருக்குது. இந்த அல்வாங்க நம்ம இவ்வளோ ஒரு கிலோ அல்வா போட்டு செஞ்சோம்னா கூட, இது போட்டு பீட்ரூட் போட்டு செஞ்சால் கூட குழந்தைங்க உடனுக்குடனே சாப்பிட்டு காலி பண்ணிவிடுவாங்க. ஏன்னா எல்லாருக்குமே குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். இதை நம்ம சப்பாத்தி பூரி கூட சாப்பிட்லாம். இல்லை காலையில் டைமில் குழந்தைங்களுக்கு ப்ரெட்டில் வச்சு கூட கொடுக்கலாம். குழந்தைங்க அதையும் விருப்பமாக சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நம்ம எது கொடுத்தாலும் எது கூட கொடுத்தாலும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டுங்களில் சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றதுனா பீட்ரூட் அல்வா சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்குமே. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். Thank you.